இன்றைக்கு வந்து செய்ய போகிறான சமையல் கொஞ்சம் பெரிய சமையல். அது மட்டும் இல்லாமல் ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து செய்யவும். பச்சை பசையிலான காட்சிகளை பார்த்தாலே கண்ணு குளிர்ச்சி வந்து
மனமாண்ட ஒரு ஒரு கறியாக வைப்பேன். நீங்கள் அப்புறம் வாழைக்காயெல்லாம் அப்புறம் வெட்டலாம், கடைசியாக பொரிக்கிறது தானே.
ஓ பொரிக்கிறதுக்கு தானே. மழை வந்துட்டு திரும்ப ஒரு வேற அடுப்புல போட்டாச்சு, என்ன செய்யறேன்னு தெரியல. சரியான நல்ல கலகலண்டு பொரிஞ்சிச்சு பாருங்க, நல்ல பதமாக வந்துட்டுது. இப்போ திரும்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னால் பேசுகிற மூடி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சார் உண்டு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் சஜியாக்களோட தோட்டத்துக்காக நிற்கிறேன். அது இப்போ நேரம் வந்து அதிகாலையிலே வந்து எட்டு மணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினமே எங்களுக்கு காணொளி போட்டிருந்தேன். அதாவது வந்து இன்றைக்கு ஒரு பெரிய நிகழ்வு என்று சொல்லிட்டு அந்த வகையிலே இன்றைய நிகழ்வுக்காக வந்து சமைக்க போகிறது வந்து நானும் சஜியும் தான். என்னென்னு சொன்னால் இன்றைய தினம் ஒரு நினைவு தினம், அதாவது வந்து ரெண்டாவது நினைவு தின நிகழ்வுக்கு லண்டனில் இருக்கிற கவி அக்கான்னு சொல்லியிருந்தா மரக்கறி சாப்பாடு தான் சார் செய்து கொடுங்கன்னு சொல்லிட்டு, அப்போ நாங்கள் வந்து கடையில் எடுக்காமல் இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்களா இந்த குக்கிங் வீடியோக்களை உண்மையிலேயே சமைச்சு சமைச்சு எங்களுக்கு சமையல் வெறும் ஈஸியாக வந்துட்டு, அப்போ இன்றைய கூட இந்த சமையலை கூட நானும் சஜியும் தான் சேர்ந்து செய்ய போகிறோம். இப்போ நான் காலையிலேயே சஜி கிட்ட வந்து நிற்கிறேன். நாங்களாம் சஜி அடுத்த ஒழுங்குகள் எல்லாம் செய்து கொண்டு நிற்கிறோம். இப்போ இன்றைக்கு வந்து இப்போ என்னம்மா பார்க்க போகிறோம்னு சொன்னால் இந்த நினைவு தின நிகழ்வுக்கு வந்து என்னென்ன சமையல் வகைகள் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாமே சொல்லுவீங்கன்னு சொன்னால் சஜியை சிங்கப்பொண்ணா இருக்கலாம், சார் உட்காங்குண்ட சமையல் வேறு லெவல் அப்படின்னு சொல்லுவீங்க. அதை உண்மைக்குமே வந்து நீங்கள் பார்க்கலாம். என்னடா நாங்கள் இப்போ எங்கள்ட ஒரு சின்ன சமையலில் இப்படியே கமெண்ட்ஸ் இருந்தால் நான் உண்மைக்குமே இன்றைக்கு வந்து செய்ய போகிறான சமையல் கொஞ்சம் பெரிய சமையல். அது மட்டும் இல்லாமல் ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து செய்யவும் போகிறோம். வாங்க அப்போ இன்றைக்கு வந்து இந்த நினைவு நிகழ்வுக்காக என்னென்ன சமையல்கள் செய்ய போகிறோம்ன்றதையும் பார்க்கலாம். அதுதான் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ளணும் என்னென்னு சொன்னால், இப்படியா நினைவு நிகழ்வுகள்னு சொல்லியிருக்க ஒரு மரக்கறி சாப்பாடு அக்கா சொன்னதுக்குமே இது ஒரு கிரியா இருக்கும்போது கண்டிப்பாக நாங்களும் வந்து ஒரு உறவுகளோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு மற்ற அவர்களுக்கெல்லாம் இப்படி பரிமாறும்போது அந்த வீட்டுக்காரரு அந்த ஒரு நிகழ்வை செய்கிற ஒரு ஃபீலாக இருக்கும். அப்போ அதுக்காகத்தான் நானும் வந்து கடையிலேருந்து பார்சலாக ஒழுங்கு பண்ணாமல் இப்படியா நாங்கள் சமைச்சு கொடுப்போம்னு எடுத்தது. அதுலேயும் வந்து இப்போ மழைக்காலம் தானே, ஒரு சில பேர் வரையில அமையும் இருக்கிற சூழ்நிலையிலையும் வந்து அது மட்டும் இல்லாமல் சாப்பாடுன்றோன்னா தனியாக எல்லாருமே வந்து வீடியோக்கு வராத நபர்களும் இருக்குது. ஆனால் உண்மைக்குமே சரியான கஷ்டம். ஆனால் நாங்கள் வந்து எல்லாரையும் தான் உள்ளடக்கி நிறைவாக சமைக்கிறோம். சொன்னால் பார்சலாகவும் கொடுக்குறது, வீட்டில் வந்து இருக்கிற வரைக்கும் வந்து சாப்பாடாகவும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஓகே. இப்போ கதைச்சிட்டு இருக்க வந்து நேரம் போகுது. இப்போ எங்கே காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து தோட்டத்துக்கே நிற்கிறதுனால இந்த சமையலுக்கு கருவேப்பிலையை மாஞ்சிட்டு போவோம். இப்போ எதற்காக இதில் கூட இந்த காணொலியை தொடங்குறேன்னு சொன்னால் அந்த அதிகாலையிலே வந்து சொல்லுவாங்க பச்சை பசையிலான காட்சிகளை பார்த்தாலே கண்ணு குளிர்ச்சியண்டு. ஆகவே தான் நீங்கள் பாருங்கள் இப்படியான இடத்துல நிற்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் பிடிக்கும் இப்படியான இடங்கள்ல எல்லாம் நிற்கிறது. நல்ல இயற்கையோட ஒன்று நெஞ்சு வாழ்கிற மாதிரி ஃபீல் நல்லா இருக்குது. அப்போ இதுக்கு தான் நான் நிற்கிறேன். அது முடிஞ்சால் நேற்றைய தினம் இப்படி தான் இங்கே வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் தோ தோட்டங்கள் சுற்றி பார்த்தது. அப்புறம் வந்து சஜின்ற தோட்டத்திலேயே பைத்தங்காய், வெள்ளாறு, வாழைப்பத்தி அதெல்லாம் பிடுங்கி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு உண்மைக்குமே நேற்றைய தினம் நல்ல ஒரு ஜாலியாக போச்சுது. ஸோ இன்றைய தினம் வந்து இங்கே தான் நிற்கிறோம். ஓகே, பார்த்தீங்களா அவ்வளோ அழகான காட்சின்னு சொல்லிட்டு இப்போ நான் போய் ஃபஸ்ட்டு கருவேப்பிலை ஆஞ்சிட்டு அதுக்கப்புறமா எங்களுடைய சமையலை தொடங்குவோம். ஓகே ஓகே இப்போ பார்த்துருப்பீங்கன்னு சொன்னால் இதுதான் நாங்கள் பைத்தங்காய் வந்து பிரட்டல் வைக்க போகிறோம். அப்போ பைத்தங்காய் வந்து சஜிவிட தோட்டத்திலே இருக்குது. சரி, அப்போ இங்கேயே நாங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டேக்காமே இப்போ ஒரு அஞ்சு கிலோ பைத்தங்கு பைத்தங்காய் கிட்டே சஜியின் அப்பா அங்கெல்லாம் ஆஞ்சிட்டு இருக்கிறார். அப்புறம் வந்து ஒரு சில மரக்கறி நமக்கு இருக்குது, அது எல்லாத்தையும் சஜி வரும்போது கொண்டு வருவா. இப்போ நான் என்னால் முடிஞ்ச அளவு இதுகளை இந்த வேலையில செய்வோம். உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு வாழைக்காயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரிக்க போகிறோம். கிச்சனுக்கு இருக்குது மீதியான பொருட்கள் சஜி வரும்போது செத்த கொண்டு வருவேன். சஜியின் அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு வேலை கொடுத்துக்கிறாரு. தோட்டத்துக்கு நின்று அஞ்சு கிலோ பைத்தங்காய் கிட்ட பிடுங்கி கொண்டிருக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு.
இவ்வளோ உருளைக்கிழங்கு இருந்தாங்க மழை மழை நான் செய்து தரேன்.
ஆ ஆடு இப்படி வெங்காயத்தை உரிப்போம் என்ன எல்லாம் பெரிய வேலைன்னு நான் சஜி வேண்டாண்டு சரசரன்னு முடிச்சுவோம்.
உருளைக்கிழங்கு செய்கிற வேலை பெரிய வேலை. ரக்கன் வெங்காயத்தை உரிங்க நீங்கள். பெரிய வேலை இல்லை. இப்போ பாருங்க, சர சரன்னு முடியும்.
அப்பாவுக்கே ஒரு பெரிய வேலை கொடுத்து கிடக்கு பைத்தங்காயிரக்குண்டு.
ஆ
இப்போ நான் வெங்காயம் முதல்ல என்ன
வெங்காயத்தை உரிங்க.
எப்படி கடை கடாண்டு இப்போ பை என்ன உருளைக்கிழங்கு அது டீ எல்லாம் குடிச்சிட்டீரே
உருளைக்கிழங்குலாம் செய்ய முடியும். டீ வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ எங்களுக்கு உங்களுக்கு எங்களுக்கு எல்லாம் சேர்த்து ஊற்றி கொஞ்சம் தெண்டா வேலை செய்ய.
அப்படியே. ஓ, நாங்கள் காலையில் சாப்பிட்டு வேலை என்னென்னு சொன்னால் நாங்கள் மனசு எல்லாம் பண்ணி சாப்பிடுவோம். இந்த நேரமே என்ன சாப்பாடு எல்லாம் நினைப்பாங்க மனசு வேண்டும்.
ஆ சரி.
ஜாக்கள் நித்தியால் எலும்பாட்டுமே
ஓ முதல்ல சுபேச நாங்கள்
இல்லாட்டா இப்போ உங்களை சுட்டி போன பார்க்க மாட்டேங்க. அதுக்காக எனக்காக ஓடி திரிவா.
ஓடி திரிவார். நான் நூறு கதை கதைச்சிருப்பேன்.
இனி நித்தியா எலும்பேல என்னண்டு நூறு கதை கதைச்சிருப்பா.
நூறு கதை கதைச்சிருப்பேன். அதுக்கு இல்லை
அதுக்கு இல்லை இப்போ மழையோ சாஜிராவு
சாதுவாக கொஞ்சம் மேத்தான் கிடக்கு மழை.
யாருக்கு தெரியுமா? நிறைய பூட்டிட்டு படுத்தா விடியத்தான் எலும்புறது.
யார் கிளம்புறது?
இப்போ இரவு என்ன சாப்பிட்டியா?
இரவு புட்டு மாம்பழம்
ஓகே. ஆ நாங்கள் தான். நான் எப்படி இந்த மாம்பழம் நான் சொன்னது கம்மியாக இருந்ததோ?
ந நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததுன்னா அப்பா பைத்தங்காயம் கொண்டு வந்துட்டார்.
கொண்டாந்துட்டு இஞ்சால கீரை
கீரைக்குள்ளே சஜியை புதைச்சி விட்டு கிடக்குது, ஒதுங்கி கொண்டு வந்துட்டுது வேலை என்ன.
வந்துட்டு எல்லாம் வந்துட்டு கீரையும் இதையும்
அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா எல்லாத்தையும் ஒண்டா காய்கறிகள் எல்லாத்தையும் ஒண்டா உடைச்சி எல்லாத்தையும் கட் பண்ணி அதை வச்சு போட்டு அதுக்கப்புறமா சோறு வழியில தானே பார்த்தது டாசரில் கறியை உள்ளுக்க வச்சு இறக்குவோம் என்ன.
கழுவி போட்டு கழுவி வழியில் மற்ற கறிகள் எல்லாத்தையும் உள்ளுக்க வச்சு இறக்குவோம்.
அந்த முதல்ல சின்ன சின்ன கறியெல்லாம் முதல்ல வச்சுட்டேன்.
ம்.
பருப்பு கறி, கீரை கறி.
ஓ, கீரை வாழைக்காய் அதெல்லாம் வெட்டணும் மாதிரி பொரிக்கிறதுக்கு இப்போ எல்லாம் கட் பண்ணி வச்சு கிடக்கு.
இப்போ கட் பண்ணி வச்சிட்டிங்கண்டா நான் மலை மலண்ட ஒரு ஒரு கறியாக வைப்பேன்.
ம்.
நீங்கள் அப்புறம் வாழைக்காயெல்லாம் அப்புறம் வெட்டலாம், அந்த கடைசியாக பொரிக்கிறது தானே.
ஓ ஓ பொரிக்கிறதுக்கு தானே.
மற்றெல்லாம் வெட்டிட்டு மலை மலண்டு வெங்காயம் பச்சை மிளகா வெட்டிட்டு தேங்காய் திருவி பால் கொஞ்சம்
ம். கீரை ஃப்ரிட்ஜுக்கு வச்சதான நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது தானே.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்.
என்ன செஞ்ச நீ ஓர்டர் எடுத்துனாலும் நீங்களும் பொடிக்கிட்ட மாட்டா சரி காணும்.
அஞ்சு கிலோ பைத்தங்க.
ஒரு ஐம்பது ஐம்பது பேருக்கு
அதுதானே பார்த்தீங்களே. இப்போ எட்டு மணிக்கு இதில் குந்தினாங்க. சரியா எட்டே முக்கால் இப்போ நேரம். எட்டே முக்காலுக்கெல்லாம் கட்டு பட்டுண்டு இதெல்லாம் முடிஞ்சோண்டு வருது.
எல்லாம் முடிஞ்சு
ஒதுங்கின மட்டும் சொன்னால் இனி சட் போட்டு அடுப்பில் வச்சுருவேன். அப்போ இப்படி சமையல் ஆர்டர்கள் வந்தால் எங்களை தாங்கும்.
தாங்கோ. நாங்கள் ஐம்பது பேருக்கு நாங்கள் சமைச்சு கொடுப்போம்.
ஓ, ஐம்பது பேருக்கும் ரெண்டு பேர் காணும். பாப்போம் இந்த அஞ்சு கிலோ பைத்தங்காய் இப்போ நான் எவ்வளோ நேரத்தில் உடைக்கிறேன்னு தான் அடுத்தது என்ன. இப்போ எட்டே முக்கால் நேரம். சரி இருக்கு, நாங்கள் நேரத்தையும் அளப்போமே.
ஆ ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாறு பண்ணி மரக்கறியெல்லாம் பட்டி கொண்டிக்கிறேன். அப்போ இந்த கேப்பில் என்னை வந்து நான் வந்து பருப்பு டக்குன்னு வச்சிருக்கிறேன்னு நான் பருப்பு கொஞ்சம் அவிய கொஞ்சம் லேட்டாக இருந்தானே அப்போ டக்குன்னு பருப்பு அவிய வச்சுட்டு நாங்கள் அங்கே போய் வேலை செய்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வளமையாக வைக்கிற மாதிரியே தான் வைக்கிறேன். என்னென்னு சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகா உள்ளி எல்லாம் போட்டு கருவேப்பிலை ரம்பு எல்லாம் போட்டு அவிய விட்டுட்டு புறா தாளிச்சும் போடுவேன். ஓகே, இதை கொண்டு நாங்கள் இப்போ அடுப்பில் வைப்போம்.
அம்மா ஓகேயாம்மா?
ஓகே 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 அம்மா ஓகே.
இங்க பாருங்க, குளிச்சுட்டு தான் பாருங்க.
பாருங்க, அரை மணத்தியாவது சரி அஞ்சு கிலோ பைத்தங்காய் முடைச்சாச்சுது. இப்போ எல்லா மரக்கறியும் வந்து இங்கே தோல் சீவி அப்புறம் கீரையெல்லாம் முடிச்சு வச்சிருக்கிறேன். இனிமேல் எல்லாமே கொண்டு கழுவி போட்டு இப்போ சமையலுக்கு பதமாக வெட்டுற அளவு தான். அதனால் சஜி வந்து பருப்பு கறி வச்சு கொண்டு இருக்குது. பார்த்தீங்களா? சஜி கீரை வெட்டும் நான் இங்கே தேங்காய் எடுத்துருவோம். என்ன
ஓமோ அந்த டக்குன்னு வச்சு வச்சு வைக்கலாம். பால் ஓ அவி இது அப்புறம் பால் வேணும்.
பருப்பு அங்கே அவிதானே என்ன?
இந்த கீரையும் பட்டிட்டா கீரையும் டக்குண்டாவும் சொன்னோம்.
ம், பக்கத்தில் ஒன்று அடுப்பில் வச்சிடலாமே.
வச்சு இப்போ உள்ளி மிளகு மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே முதல் பால் விடுவோம்.
சரி சாஜி, அப்போ கீரையும் கட் பண்ணியாச்சுது என்ன.
ஓ
அப்போ இதுவும் வந்து கேஸ் அடுப்பில் வைக்கிறது.
ஓ இது கேஸ் அடுப்பில் வைக்க போகிறோம்.
அப்போ கொண்டு போய் என்ன இதையும் சமைப்போம். நான் அப்படியே தேங்காய் திருவிட்டு வரேன்.
வா. ஆ சரி ஓகே ஓகே.
சரி,
இப்போ பார்த்தீங்கன்னா கீரையை வந்து அடுப்பில் வச்சு இறக்குவோம். அதுக்கு இந்த சட்டிக்கு தான் வைக்கிறோம். காணுமோ தெரியாமல் யோசிப்பீங்க. ஆனால் வந்து கீரை அப்படியே அவிஞ்சி கொஞ்சமாக வந்துடும். அதனால் இதுக்குள்ளேயே ஒரு மாதிரி வைப்போம்.
அப்படியே பச்சை மிளகாய், உள்ளி, வெங்காயம் போட்டு அப்படியே வந்து கீரையை மூடி விடுவோம். ஓகே, இல்லைங்க ஆறு மூடி. ஓகே, அப்படியே நாங்கள் இதை அப்படியே மூடி விடுவோம். சரியா? அது அவிஞ்சு வரட்டும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீரை வச்சு நாங்கள் அப்படி வந்துட்டோங்க. இப்போ கீரை நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் அப்படியே தண்ணி தண்டு நாங்கள் வந்து இதை மசிச்சு விடுவோம் கீரையை நல்லா.
இப்போ மரக்கறி எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு சிலது அங்கே சம்பலுக்கு தக்காளி பழம் முதல் கட் பண்ணி கொண்டு இருக்கணும். இருந்தாலுமே நான் ரெண்டு அடுப்பிலே வச்சு செய்கிற நாடி வெட்டினது எல்லாத்தையும் இப்போ சமைக்க கொடுக்க போகிறோம் பாருங்க. உருளைக்கிழங்கு தக்காளி பழம் நான் குழம்பு வைக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டேன். அதே நேரம் தக்காளி பழத்தையும் குழம்புக்கு தேவை ஒரு தக்காளி பழத்தை இப்படி நாலாக கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு இதையும் ஃபுல்லாக எல்லாம் கட் பண்ணால் அப்படியே எல்லாமே வச்சு சமைக்கிற அளவில் தான். எல்லா வேலையும் முடிஞ்சு ஃபினிஷிங்காக வந்து சரியான இதுதான் பொறுத்த வேலைன்னு சொல்கிறது பச்சை மிளகா. அதுவும் நல்ல கட்டை பச்சை மிளகா கிடையாது, கட்டியத்தான் போதும். பட் இருந்தாலும் இதை முடிச்சிட்டேன்னு சொன்னால் சரி. இதில் வந்து குழம்புக்கும் தக்காளி பழம் வெட்டி இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்னனா சம்பலுக்கும் கட் பண்ணியிருக்கு. ஓகே, அடுத்தது வந்து இப்போ தண்ணி கொதிச்சிட்டுது, அரிசி போடுற அளவு தான். இப்போ டாசரில் தான் நாங்கள் ஒரே அடியாக போட போகிறோம் சோறு.
ஓகே, இப்போ பெரிய தாச்சியில் வந்து நாங்கள் வந்து இது செய்ய போகிறோம். என்னென்னா பைத்தங்காய் பிரட்ட போகிறோம். அதுக்கு வந்து கடுகு, சீரகம், உள்ளி, வெங்காயம், ரொம்ப கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளிப்போம். பச்சை மிளகாய் தாளிப்போம் நல்லா.
இந்த டாசரில் தான் நாங்கள் சோறு காய்ச்ச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை அரிசியில் தான். இப்போ என்ன செய்யணும்னா அப்படியே போட்டு நல்லா உமியை விட போகிறோம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு நாங்களும் என்ன சொன்னால் சோறு ஒட்டக்கூடாது. இப்போ அரிசி எடுத்து வச்சுக்க பாருங்கோ, கீரிச்சம்பா அரிசி. ஓ ஓகே, இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. அப்படியே வந்து அரிசியை கழுவிட்டு போட வேண்டியது.
ஓகே, இப்போ இது நல்லா வதங்கிட்டு இவ்வளவு நாங்கள் வந்து பைத்தங்காய் போடையில இது வந்து பருப்புக்கும் எடுத்து வச்சு மரவள்ளி கிழங்குக்கு கீரைக்கு எடுத்து வச்சுட்டு தான் இப்போ இதுக்கு பைத்தங்காய் போடும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பைத்தங்காய் போடணும். இப்போ பைத்தங்காய் போட்டு
கரண்டு தான் சின்ன நான் வந்துட்டேன். நான் சரி பெரிய இல்லை. அஸ்மி என்ன நடக்குது? யாருக்கு இப்போ வீடியோ கால் எல்லாம் காட்டுறீங்க? ஆ ஓகே, தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ அரிசி இப்போ வந்து சமையலும் என்ன சொல்கிறது, ஒரு கலையன்று தான் சொல்லுவோம். என்ன எங்க கலை என்ன சொன்னால் இப்போ நாங்கள் டெய்லி எங்கள் வீட்டில் சமைச்சு சமைச்சு அது மட்டும் இல்லாமல் வகை வகையாக சமைச்சு எங்களுக்கு உண்மைக்குமே அது ஒரு கை வந்த கலையாக போயிட்டுது. பெரிய சமையல்னாலும் அது பெரிய ரிஸ்காகவும் தெரியலை, ஒரு இன்ட்ரெஸ்டாக தான் உண்மையாக இந்த இது நம்ம நான் சஜின்னு செயற்பட்டு கொண்டிருக்கோம்.
அரிசி போட்டாச்சு. சாஜி வாளியோட வந்துட்டு உப்பு போடுற உப்பு கல் போட.
போட
இது அப்படியே உமியா விடுவோமே நான் சாஜி, அப்படியே
ஓ உவிய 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 விடுறதா உமிய விடுறதா?
உமிய
ஓகே ம் ஓகே, ஏன்னா அப்படியே மூடி உவிய விடுறது.
உமியா விடுறது என்ன? ஓ, இப்போ அடுத்த அடுத்த மங்கால என்ன சமையல் நடக்குது?
அங்கால பைத்தங்காய் பிரட்டு நடக்குது இப்போ.
பைத்தங்காய் பேட்டை நடக்குது என்ன?
அங்கால பூசணிக்காய் காய் மரவடி கிழங்கு
பூசணிக்காய். ம், இப்போ நான் கேஸில் இது அப்பளம் அதெல்லாம் பொரிச்சேன்.
பொரிச்சா சரி. அது பிறகு இதுக்கு இதில் உருளைக்கிழங்கு குழம்பு இல்லாட்டி
ம், இது இப்போ எப்படியே மூட, இதுக்கு மூடி இருக்கு. இந்த கிழங்கு பூசணிக்காய் வந்து நல்லா அவிஞ்சிட்டுது, மசிச்சிட்டு சஜி வந்து வெளியில் பைத்தங்காய் காட்டுது. அப்புறமா வந்து என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வரப்போகுது. இப்போ அதான் பெரிய டென்ஷன் ஆகிருக்கு. ஏன்னா வெளியில் சோறை போட்டோம், இப்போ இதில் சமைக்கிறது எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்துட்டோம். பாருங்க, கிச்சனுக்கே கொண்டு வந்தாச்சு. ஓகே, இனிமேல் இது நல்லா அவிஞ்சு வந்துட்டுது.
சொன்னால் எண்ணெயில் நல்லா பைத்தங்க பிரண்டு வந்துருக்கு. இப்போ என்ன செய்ய முடியல, இதுக்கு கொஞ்சம் தூள் போட்டு தேவையான உப்பு போட்டு கொஞ்சம் பால் விட்டு அப்படியே பிரண்டு வர விடுவோம். ஓகே, இப்போ வந்து பால் விடுவோம். இன்னும் கொஞ்சம் பால் விடுங்க. ம் ம்
அதை அப்படியே மூடி விட சரியா வந்துடும்.
அப்படியே மூடி விட அப்படியே பிரண்டு வரும்.
ஆ, காமனத்தி அந்த கூழஞ்சால் பக்கம் நிறைவேறுது.
அப்படியே மூடி விட்டா சரியா.
மூடி. ஐயோ கடவுளே, இப்போ நாங்கள் எதனாச்சும் டென்ஷன் பட்டு கொண்டோம் பாருங்க, மழை வந்துட்டுது. மழை வந்துட்டு இப்போ சோறு வேறு அடுப்பில் போட்டாச்சு. என்ன செய்யறேன்னு தெரியல, சரியான டென்ஷனாக இருக்கு. ஓ, அடுப்புக்கு தான் கூட குடிக்க வேண்டி வந்துட்டு. கடவுளே, இந்த மழை ரெண்டு சென்னா ஓகே, அடுப்புக்கு தான் கூட பிடிக்கும். நின்ன நின்று அடுப்பையும் பார்க்கணும் ஓடிடுவேன். ஏன்னா பச்சை மட்டையும் இருக்குது.
தகரம் இருந்ததுன்னா நல்லா.
மாவு சொன்னால் நல்லா தான் செய்கிறேன். அப்போ மழை வந்து ஓடிட்டுது, அங்கே நல்ல பதமாக வந்துட்டுது. இப்போ திரும்ப என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பேசுகிற மூடியால் மூடி விட போகிறோம். அப்படியே ஒரு இருபது நிமிஷத்தில் நல்ல பதமாக வந்துடும்.
ம் வாழைக்கெல்லாம் எல்லாம் இப்போ பொரிச்சு எடுக்க போகிறோம் கேஸ் அடுப்பில். இப்போ பாருங்க, ஒரு பாத்திரத்துக்கு இருக்கிறதுக்கு தூளுப்பு மஞ்சள் எல்லாம் பிரட்டியாச்சுது. பொரியலுக்கு வந்து பார்த்தா தூள் தண்ணி போடணும்னு சொன்னால் தூளை அள்ளி போட அப்புறம் நிறமே மாறிடும். வாழைக்காய் பொரியல் இப்போ நாங்கள் இந்த சமையலில் ஃபினிஷிங்க்கு வந்தாச்சு. ஓகே, இப்போ பாருங்க, சோறு அவ்வளோ நல்ல பதமாக வந்துட்டோம். நீங்கள் அப்படியே உமியை விட்டு நாங்கள் வடிக்கவே இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ தேவையான இப்படி வடிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இன்னும் சோறு இறக்க வேணியா. ஓகே, இப்போ நாங்கள் சோறு காய்ச்சின இடத்துலையே உருளைக்கிழங்கு குழம்பும் வைக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் அடுப்பும் வந்து வேஸ்ட்டாக தானே இருக்குது. நல்ல காலத்துக்கு வந்து என்ன சொன்னால் மழையும் விட்டுட்டு எங்களுக்கு. இப்போ வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, இந்த பெரிய சட்டிக்காக தான் நாங்கள் பெரிய ஒரு குழம்பே வைக்க போகிறோம். பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகா உள்ளி வெந்தயம் வதங்கிட்டு இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இதை எடுத்து போட்டு அதுக்கப்புறமா இந்த எண்ணெய்க்கு நாங்கள் உருளைக்கிழங்கை போட்டு வதக்க போகிறோம்.
அங்க அங்க.
பாத்தீங்க, ஏற்ற வேலையில் வசந்தி அக்கா வந்துட்டா.
வசந்தி காலம் வந்துட்டேன். நான் சரியா நான் கவலைப்படினான்.
என்ன என்னத்துக்கா?
என்ன எங்கிற எல்லா பிள்ளைகளும் கவலைப்படும், என்ன வசந்தி இந்திய காண இல்லையே,
ஆ ஆ பாத்தீங்க, அப்ப இந்த சமையலோட அவங்கள தெரிய தெரியப்படுத்துறீங்க என்ன?
காண இல்லையே வசந்தி இந்தியா வந்து யோசிச்சிருப்பீங்கன்னு யோசிச்சேன்.
ம் அப்போ ஒன்று செய்யுங்க, நீங்கள் எதை காய்ச்சுங்க, நான் வாழைக்காய் பொரிச்சு கொஞ்சம் கட்டத்தில் முடிகிற கட்டம் வருது, சரிதானே?
ஆ வாழைக்காய் பறிக்கிறதுக்கு தேவை கொண்டு போங்க.
அதுவும் சரி. அப்போ இல்லைங்க, இதில் முடியுது முடியுதுன்னு பார்த்தா கிளற கிளற வந்து கொண்டே இருக்குது. இப்போ பாருங்க, கொஞ்சம் இவ்வளோ பொரிச்சு வச்சுட்டு அப்புறம் இன்னும் இங்கே பொரிக்க இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் எண்ணெய் விடணும். இந்த இந்த என்ன செய்ய போகணும்னா இதை பொரிச்சு அப்படியே எடுத்துட்டு திரும்ப இதுக்கு எண்ணெய் விட்டு தான் மிச்சத்தை பொரிக்கும். நல்ல கல கலண்டு பொரிஞ்சிட்டு.
எல்லாம் நாங்க புறா கொண்டு வந்து வைங்க. அடுப்பு இருந்தா தானே இது வத்தி வந்தா சரியா வரும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சமையலுமே சூப்பரான முறையில் முடிஞ்சுது. இப்போ நேரம் பன்னெண்டு மணி. நான் வந்து எல்லாருக்கும் ஒரு மணிக்குன்னு சொல்லி அழைப்பி விட்டுட்டேன். சமையல் முடிஞ்சாலும் வந்து இன்னும் மீதியான வேலை இருக்குன்னு சொன்னால் வீட்டில் வச்சு சாப்பிட்றவங்களுக்கு வந்து வாழை இலையெல்லாம் கொடுக்க போகிறோம். அப்போ வாழை இலை கட் பண்ணணும், அந்த மாதிரி அலுவல் மற்ற நாங்கள் ரெடி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தேன்னு சொன்னால் பார்சலும் கட்டுறேன்னு சொல்லிட்டு இப்போ வீட்டில் வந்து சாப்பிட்டு மீதியானவர்கள் வந்து வர முடியாதவங்களுக்கு வந்து நாங்கள் பார்சல் பண்ணணும். அப்போ அந்த மாதிரியான ஒழுங்கெல்லாம் இருக்கிறனாடி இப்போ உண்மைக்குமே வந்து சூப்பரான முறையில் சமையல் முடிஞ்சுது. ஃபைனலியாக வந்து நான் என்ன சொல்கிற உருளைக்கிழங்கு கறி ஒன்று வச்சுருக்கும் போது வசந்தி அக்காவும் வந்தால் அப்போ அதுவும் ஒரு ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஓகே, அப்போ என்னுடைய இந்த சமையல் எல்லாத்தையும் முடிஞ்சிட்டு இப்போ என்னென்ன சமையல் எல்லாமே நான் சஜியெல்லாம் சேர்ந்து சமைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு காட்டப்போறேன். அதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளப்போ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சேரு. இப்போ நான் சமைச்ச சாப்பாடு தான் பாருங்க. இப்போ வெள்ளை சோறு சமைச்சிருக்கேன். அப்படியே வந்து உருளைக்கிழங்கு தக்காளி பழம் ஒரு பெரிய குழம்பா வச்சிருக்குது. அப்படியே பைத்தங்காய் பிரட்டல், பருப்பு, கிழங்கு பூசணிக்காய், அதுவும் வெள்ளைக்கறி, அப்புறம் கீரையும் வச்சிருக்கிறோம். தக்காளி பழ சம்பல். இப்போ பொரியலில் மாத்திரம் மூன்று இருக்கு பாருங்க. வாழைக்காய் பொரியல், அப்பள பொரியல், அப்படியே மிளகாய். இப்போ நினைவு தின சாப்பாடு. ஆகவே இப்போ அவங்களாம் வீட்டில் செய்கிறனாலும் உண்மைக்குமே இப்போ இத்தனை கறி வச்சு இப்படி தான் சமைப்பாங்க. அப்போ அதுக்காகவே நாங்கள் அப்படியே செய்கிறோம்.